டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் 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 கனடாவை அப்படியே கீழ்த்தரமா தான் பேசிக் கொண்டிருக்கிறார், விடமாட்டார்.
எப்படி விடமாட்டேன், ஒரு முடிவு காட்ட வேண்டும் வரும் பொழுதுக்கு.
எனவே இரண்டு நாடுகளுக்கும் ஓமோ என்ன எங்க போய் முடிவு வரப்போது தெரியல. தெரியும் தானே, இரண்டு நாடுகளுக்கும் இடையில ஒரு வர்த்தக போர் போய்கொண்டே இருக்குது. இப்ப என்னண்டா ஒரு நேர்காணல்ல சொல்லி இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப், கனடா வந்து ஒரு மோசமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன கனடா இவ்வளவு நல்ல நாடு என்று எல்லாரும் சொல்றாங்க.
அதானே.
இப்போ அங்க வாழ்ற எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள்கிட்ட நாங்கள் பேசும்போது கூட அவர்கள் சொல்வார்கள், வந்தாரை வாழ வைக்க மண் என்று சொல்லி.
அதாவது சமாளிப்பதற்கு மிகவும் மோசமான நாடாக கனடா உள்ளதாக சொல்லப்படுறது. சமாளிபிகேஷன் சொல்லுவாங்க.
சமாளிக்கிறது, அதாவது இவர் இப்ப முட்டி மோத வலிக்கிறார், முட்டி மோத வலிக்கணும் போது அது எதிர்த்து மோதுது, இப்ப சமாளிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன்.
ஓ ஓ ஓ ஓ சில நேரங்கள்ல இப்ப சரி ஓகே நாங்க அமெரிக்காவோட பொருட்களுக்கு இங்க தடை விதி அப்படி இப்படி மாறி மாறி தளர்த்துறாங்க, விதிக்கிறாங்க, தளர்த்துறாங்க, விதிக்கிறாங்க.
ஆனா அவர்களும் விதிக்கிறாங்க.
இப்ப முடிவு ஒன்று சொல்லி கட்டியிருக்கிறார், அவங்களோட மின்சாரமோ மரக்கட்டைகளோ கார்களோ எங்களுக்கு தேவையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். கனடாவோட எந்த பொருட்களும் எங்களுக்கு தேவையில்லை என்ற மாதிரி.
தேவையில்லை, விடமாட்டேன்ற வரும். ஓகே, சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமியை வந்தடைந்த பிறகு இப்போ நிறைய கேள்விகள், இவ்வளவு காலமா எப்படி இருந்தாங்க, என்ன என்ன சாப்பிட்டாங்க, அது மாதிரி தண்ணி என்ன குடிச்சிங்க, மீள் சுழற்சி செய்து, அதாவது சிறுநீரைத்தான் மீள் சுழற்சி செய்து குடித்திருக்கிறாங்களாம்.
தண்ணி எப்படி குடிச்சீங்க, அவ எல்லாம் செய்து காட்டியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. பொதுவாக என்ன தொழில்நுட்ப உலகத்துல நிறைய விஷயங்களை செய்யலாம். சரி, அவர்கள் இருந்த இடம் எப்படிப்பட்டது, எவ்வளவு விசாலமானது, அதெல்லாம் கேட்கும் போது பெரிய ஆச்சரியமா இருக்கு எல்லாருக்கும்.
எப்படி எல்லாம் தூங்குறாங்க எல்லாம் பார்த்தோம் வீடியோ.
ஓ, 7 அறைகளை கொண்ட பெரிய பரப்பளவாம். என்ன அதுக்கு சாதாரணமா ஒரு 2 மாடி வீட்டின் அளவு இருக்குமாம் அந்த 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 ஆராய்ச்சி நிலையம். அதுல இந்த நாசா இவர்கள் தங்கியிருந்த அந்த இடம் ஒரு பெரிய உடற்பயிற்சி கூட இருக்காம். இன்னும் விதவிதமான ஜன்னல் கண்ணாடிகள் எல்லாமே இருக்கு. 7 பேர் தங்க முடியுமாமா? தேவைப்பட்டா இன்னும் நிறைய பேர் தங்குறதுக்கான இடவசதி கூட அங்க இருக்காம்.
போயிருக்கலாம் என்ன நம்மள.
ஓ, ஃபோன் பூத் எல்லாம் இருக்காம், தேவைன்னா கால் பண்ணலாம், கதைக்கலாம். சரி, தூங்குறதுக்கெல்லாம் சின்ன சின்ன பெட்டிகள் இருக்கு. அந்த மிதக்கும் தானே, அதால உள்ளுக்குள்ள போய் நாங்கள் லாக் பண்ணி அப்படியே சுவிட்சை இல்லாட்டி போட்டு இல்லாட்டி லாக் பண்ணிட்டு தூங்கணும்.
மிதந்து மிதந்து
ஈர்ப்பு விசை இல்லாத காரணத்தால இந்த மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காம். தலையணை இருக்கு, விளக்கு இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, லேப்டாப் இருக்கு, இன்னும் பொருட்களை வைக்கிறதுக்கான இடம் இருக்கு. இன்னும் நிறைய இப்படி சொல்லிட்டே போகலாம். நாங்கள் தூக்கம் வராவிட்டா சாஞ்சிருந்து இப்படி கதை கேட்கிற மாதிரியான சிஸ்டங்கள்லாம் இருக்காம். ஸ்டோரி புக் எல்லாம் வாசிக்கக்கூடிய மாதிரி சிஸ்டங்கள்.
நிறைய இருக்குது என்ன.
அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன வழி? அப்ப
சாப்பாட்டுக்கு என்ன எல்லாம் மீன் பொரியல், கத்திரிக்காய்.
உணவு தயாரிக்கிறது தனியாக ஒரு இடம் இருக்காம், சரியா? மற்றது சூடான நீர் குழாய் இருக்காம். உணவை சூடாக்கி சாப்பிட்றதுக்கான ஏற்பாடு இருக்காம். 3 மாதங்களுக்கு ஒரு தடவை அங்க உணவை அனுப்புறதுக்கான சிஸ்டத்தை பூமியிலிருந்து செய்திருக்கிறாங்களாம்.
5 மாதங்களுக்கு முதல்ல மெனுவை கொடுத்துடணுமா, எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் வேணுமெண்டு அதுக்கேற்ற மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அனுப்பியிருப்பாங்களாம்.
இப்ப செல்வ செழிப்பா தான் இருந்திருக்கிறாங்க.
ஓ, சாப்பாடு கஷ்டப்பட்டாங்கன்றலாம் யாரும் சொல்லல அது. ஆனா அந்த நடக்கிறதுக்கு நடக்காமல் இருந்ததால பூமியில இறங்கின உடனே 2 பேரும் எப்படி எப்படி நடந்தார்கள் அப்படின்றது இப்ப உலகமே ஆச்சரியமா பேசுகிறது.
அதுதான் கொஞ்சம். ம் ம்
இவ்வளவு காலம் நடக்காமல் இருந்துட்டு என்ன பாருங்க, இறங்குனதும் பூமியில நடந்து போறாங்க.
ம்
கிட்டத்தட்ட 3 மாதம் நடக்காம இருந்தார்கள் திடீர்னு நடந்து போறாங்கன்னா பாருங்களேன், என்ன கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே இல்லையா?
ம் அதிசயம் தானே. ஆமா ஆமா ஆமா. ஆனா இறங்கின உடனே அவங்கள உடனே இந்த இதுல வச்சு தான் கொண்டு போனாங்க. அதுக்கு பிறகு தான் நடந்திருப்பாங்க என்ன.
அதான் அதான் இறங்கின உடனே கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தள்ளி கொண்டு போகும்போதே அந்த சேர்ல இருந்து எழுப்பி நடந்துட்டாங்க.
ம் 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 எல்லாரும் வியந்து பார்த்திருக்கிறாங்க.
அது ஆச்சரியமா இருந்தது எல்லாருக்கும்.
சரி, சூரியராங்க நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கோம். இப்ப இசைப்புயல் A.R ரஹ்மான் அடுத்த இசை நிகழ்ச்சி வட அமெரிக்காவில் இடம்பெற போகுதாம்.
ஓ, அவர் உடல்நிலை நல்லா வந்துட்டு தான் இப்ப கொஞ்சம் உடம்புல சின்ன பிரச்சனை வந்து தானே கடந்த வாரம்.
ஓ, அன்றே அவர் வீட்டுக்கு போயிட்டார் போல இருக்கு என்ன.
ஓ, எல்லாம் ஓகே.
அப்ப ஹலோ நார்த் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்கிறார். இதை பற்றி மேலதிக தகவல்லாம் அப்டேட் எல்லாம் இதை பற்றி எனக்கு கொஞ்ச நாள்ல நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி.
வாண்டர்மேன் டூர் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத அவர் நாசுக்கா சொல்லிட்டார்.
ஆமா ஆமா, நாசுக்கா சொல்லி இருக்கிறார்.
அப்ப அங்க கலக்க போறாரு. அப்ப அமெரிக்கால இருக்கிற அவங்க சொல்லிட்டீங்களா?
கல்லக்க போறார், கல்லக்க போறார். டொனால்ட் ட்ரம்ப் போவார்.
கவுன்சில்
கொன்சுலேட்டாக்காகவும் சொல்லி இருக்கு இப்படி ரஹ்மான் வர போறார் அப்படின்னு சொல்லி ரெடியா இருக்கிறாங்க பாக்குறது நிகழ்ச்சி.
என்ன ரெடியா இருக்காங்களாமா?
ஓ, அது பிரச்சனை இல்லையா.
டிக்கெட் எவ்வளவு வேணாலும் ஓகே ஆமா.
ரஹ்மான் இசை நிகழ்ச்சிக்கு நீ டிக்கெட் அமெரிக்காவில் இருக்கிறாங்களுக்கு காசா இல்லை, பஞ்சமா இல்லை.
அதானே.